அரசியல் தெரியுமா? கட்சி ஆரம்பித்து எந்த மக்கள் பணியையும் மேற்கொண்டதாகவும் தெரியவில்லை. ஆனால் முதல்வராக முயற்சி செய்கிறார் என புரட்சி பாரதம் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி திருப்போரூர் அருகே பேட்டி. சென்னை அடுத்த திருப்போரூர் தொகுதி படூரில் புரட்சி பாரதம் கட்சியின் புதிய கட்சி நிர்வாகிகள் அறிவிப்பு தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி எம்.எல்.ஏ. கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை அறிவித்தார். அதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசியதாவது.
சிலையை வடிக்கிற என்ன சொல்லுவாங்க, சிற்பிகளை சிலையை வந்து பரிசா கொடுக்குறாங்க. இவர் வந்து சிற்பி தான். அவரு மகாபலிபுரத்தை சார்ந்தவர், கர்நாடக சிற்பியா.
இரண்டாம் பூவையார் டாக்டர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் இப்பொழுது கட்சியுடைய பொறுப்பாளருக்கு வழங்கி கட்சியுடைய
சார்பாக கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய மறு சீரமைப்புக்காக செங்கற்பட்டு மாவட்டத்தை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டமாக உருவாக்கி திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டமாக திருப்போரூர் தொகுதியை இங்கே புதிய நிர்வாகிகளை அறிமுக கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அறிமுக கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் மாவட்டம், ஒன்றியம், நகரம் போன்ற புதிய நிர்வாகிகளை இங்கே அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அறிமுகப்படுத்தியவுடன் செயற்குழு கூட்டமும் இங்கே நடைபெற இருக்கின்றது. இல்லை, அவர் வந்து ஒரு சினிமா துறையை சேர்ந்த ஒரு கதாநாயகன் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு இயக்க ரீதியாக அவர் இயக்கம் ஆரம்பித்த பிறகு பார்ப்பதற்கென்று இளைஞர்கள் சில பேர் போவது வழக்கம். அதுபோலத்தான் அவருடைய ரசிகர்களை தாண்டி விஜயை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் போவார்கள். ஆனால் அது கட்சியாகவோ அல்லது ஓட்டு வங்கியாகவோ மாறுமா என்றுதான் கேள்வி.
விடுதலை தலைவர் வந்து திருமாவளவன் வந்து இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து அதிமுகவும் அழைப்பு விட்டுருக்காரு. இப்போ உங்களுக்கு அழைப்பு வருதா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. திமுக கூட 21ல் தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதியாக கொடுக்குறது இயல்பு தான். அதை திமுக 3 வருஷம் ஆகிட்டும் இன்னும் செய்யலை. இனிமேல் செய்வாங்களா தெரியல. ஆனால் இதுக்கு போய் ஒரு மாநாடு அதுன்றது வந்து அது அவசியம் இல்லாதது தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த ஷார்ட்டாக சொல்லணும்னு சொன்னாக்கா, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை சாராய ஆலைகள் இருக்குது? ஒவ்வொரு சாராய ஆலையினுடைய கம்பெனிக்கிட்டேயோ இல்லை அதனுடைய ஓனர்கிட்டயோ போயிட்டு நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணுங்கள், கம்பெனி இழுத்து மூடுங்கன்னு அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து பண்ணுங்க. அது மூடிட்டு போகிறாங்க. மூடிட்டாக்கா சாராயமே இல்லைன்னும் போது அப்புறம் யார் குடிப்பாங்க?
இப்போ அதிமுக பங்கேற்றா நீங்க பங்கேற்பீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவங்கவுங்க விருப்பம் தான். பங்கேற்றுக்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ மதுவை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுனால மது ஆலையை மூட போகிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் மது வந்து நிறுத்த போகிறாங்களா, இல்லை குடிக்கிறவங்க தான் நிறுத்திட்டு போகிறாங்களா? எந்த கட்சியெலாம் சொல்கிறாங்களோ அந்த கட்சி தான் சார் 90.